ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Varalakshmi pooja அன்னைக்கு வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறதுனால என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாமா? நம்ம தாம்பூலமாக கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குங்க. தாம்பூலத்தில் முதன்மையாக சொல்லப்படுறது வெத்தலை பாக்கு. வெத்தலையில முப்பெரும் தேவியரும் வாசம் செய்கிறாங்க. அதனால வெற்றிலை கொடுக்கும்போது மகாலட்சுமியோட அருள் கிடைக்குங்க. மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு கொடுக்கறதுனால தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்குங்க. புடவை அப்படி இல்லைன்னா பிளவுஸ் பீட்டு எது வேணாலும் கொடுக்கலாம். கொடுக்கறதுனால வஸ்திர தானம் செஞ்ச பலன் கிடைக்குங்க. முகம் பார்க்கும் கண்ணாடி சீப்பு தரது கணவனோட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் காக்குங்க. கண்மை கொடுக்கறதுனால திருஷ்டி தோஷம்லாம் நீங்குங்க. வளையல் கொடுக்கறதுனால மன அமைதி கிடைக்கும். பழங்கள் வச்சு கொடுக்கறதுனால அன்னதானம் செஞ்ச பலன் கிடைக்குங்க. சுமங்கலி பெண்களுக்கு பூ கொடுப்பதால் மகிழ்ச்சி பெருகும். மருதாணி கொடுப்பதால் நோய் நொடி வராமல் காக்குங்க. உரிக்காத மட்டை தேங்காய் கொடுத்தா பாவம் நீங்கும். இந்த தாம்பூலத்தை வரலட்சுமி விரதம் அன்னைக்கு சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கும்போது அம்பிகையே வந்து வாங்குவதா ஐதீகம்ங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.